ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, அதாவது பேங்க் லோன் இன்ட்ரெஸ்ட் கால்குலே இன்ட்ரெஸ்ட் வட்டியை எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறது. அதாவது நீங்கள் ஒரு பர்சனல் லோன் எடுத்திருப்பீங்க, அப்படி இல்லைனா ஒரு கோல்டு லோன் எடுத்திருப்பீங்க, அப்படி இல்லைனா ஒரு டூ வீலர் லோனு. ஸோ இது மாதிரி லோன் எடுத்துருக்கும் போது நீங்கள் பேங்க்ல எடுக்கும்போது அவங்க ஒரு பர்சன்டேஜ் கணக்கில் தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம வெளியில ஏதாவது கடை வாங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு ரூபா ரெண்டு ரூபா வட்டி கணக்கில் நம்ம வாங்குவோம். ஒரு ரூபா வட்டி, ரெண்டு ரூபா வட்டி, இல்லை பைசா வட்டி, அது மாதிரி நம்ம வந்து பைசா வட்டியில் வாங்குவோம். ஸோ பேங்க்ல பொறுத்த வரைக்கும் பர்சன்டேஜ் கணக்கில் தான் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது நம்ம எப்படி வந்து நம்மளுக்கு வந்து கணக்கு கணக்கே வந்து புரியாமல் இருக்கும். ஸோ அது எப்படி நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறது, மொபைல் கால்குலேட்டர் மூலியமா எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறதா வந்து பார்க்க போகிறோம். சப்போஸ் உங்கள் பேங்க்ல வந்துட்டு நீங்கள் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் வாங்குறீங்க அப்படின்னா, அந்த ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு வட்டி வந்து ஒரு eight point percentage eight point five percentage அப்படின்னாங்கன்னா, ஸோ எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்ங்கிறது நான் கம்மியாக சொல்கிறேன். ஸோ ஆட்டோ லோன்லாம் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து டுவெல் பர்சன்டேஜ் வரைக்கும் வரும். ஸோ பர்சனல் லோன்லாம் பார்த்தீங்கன்னா eighteen percentage twenty four percentage வரைக்கும் வரும். சரிங்களா? நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ அது நீங்கள் இதில் வந்து பார்த்துக்குங்க. ஸோ இங்கே into eight point five sorry eight point five இங்கே பர்சன்டேஜ் சிம்பிள் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த பர்சன்டேஜ் சிம்பிள் போட்டிங்கன்னா ஒன் இயருக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இதில் வந்து தெரிஞ்சிடும். ஸோ ஒன் இயருக்கு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. அது ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கீங்க, எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வாங்கியிருக்கீங்கன்னா ஒன் இயருக்கு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ இதுவே வந்து பர்சன்டேஜ் இல்லாமல் நம்ம வந்து போடணும் அப்படின்னா எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுவே வந்து நம்ம வந்து பர்சன்டேஜ் இல்லாமல் நம்ம எப்படி போட்டு போடணும் அப்படின்னா, அதே ஐம்பத்தஞ்சாயிரம் இப்போ எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் சொல்லிட்டாங்க. நம்ம வந்து பர்சன்டேஜ் போடாமல் நம்ம கணக்கு எப்படி போடணும் அப்படின்னு பார்க்குறோம். இன்ட்டு ஐம்பத்தஞ்சாயிரம் போட்டு அதே ஐம்பத்தஞ்சாயிரம் போட்டுங்க, into eight point five divided by hundred. ஏன்னா நம்ம நூற்றுக்கு தான் நூறுரூவா, நூற்றுக்கு ஒரு ரூபா, நூற்றுக்கு ரெண்டு ரூபா அப்படி தான் நம்ம வந்து வட்டி வாங்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுபத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. இது ஒரு வருஷத்துக்கு. சப்போஸ் இதுவே ரெண்டு வருஷத்துக்குன்னா இன்ட்டு டூ, இல்லை ரெண்டு மூணு வருஷத்துக்குனா இன்ட்டு த்ரீ, இல்லை அஞ்சு வருஷத்துக்குன்னா இன்ட்டு அஞ்சு. ஸோ இப்படி நாங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து புரியும். ஸோ இதுவே வந்துட்டு நம்ம ஒரு ஒரு மந்த்துக்கோ இல்லை ஒரு டேக்கோ நம்ம எப்படி வந்து கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஒரு மந்த்துக்கு வந்து சப்போஸ் நீங்கள் வந்து சீக்கிரமாக வந்து இஎம்ஐ க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ ஒரு எட்டு மாதத்துக்கு எவ்வளோ வருது அப்படின்னு வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இதே ஐம்பத்தஞ்சாயிரம் போடுங்க. ஐம்பத்தஞ்சாயிரம் into eight point five percentage into eight point five percentage into இப்போ நீங்கள் எத்தனை மாதம் க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு ஏழு மாதம்னு வச்சுக்கிங்களேன். So into seven divided by twelve, ஏன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து பன்னெண்டு மாதம். அப்படி போட்டிங்கன்னா இந்த ஏழு மாதத்துக்கு எவ்வளோ வட்டி இன்ட்ரெஸ்ட் வரும், இந்த ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு நீங்கள் ஏழு மாதத்துக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு ரூபா வந்து ஏழு மாதத்துக்கான இன்ட்ரெஸ்ட் மட்டும் இதில் வந்து காட்டுது. ஸோ இப்போ நீங்கள் இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இல்லை எட்டு மாதத்துக்கு வேணும் இல்லை ஒம்பது மாதத்துக்கு வேணும்னா இந்த இடத்துல இன்ட்டு செவன் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் எட்டு எட்டு மாதம்னா எட்டு மாதம் போட்டுக்கங்க, ஒம்பது மாதம்னா ஒம்பது மாதம் போட்டுங்க. ஸோ டுவெல் மேலே நீங்கள் எத்தனை மாதமோ அந்த இடத்துல அந்த மாதம் நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும்.
இதுவே வந்து ஒரு நாளைக்கு வந்து கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதே ஐம்பத்தஞ்சாயிரம் இன்ட்டு பர்சன்டேஜ் என்ன eight point five percentage into உங்களுக்கு எத்தனை நாளைக்கு வேணும். ஸோ சப்போஸ் எனக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி டேஸ்க்கு வேணும் அப்படின்னா into into sixty divided by ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் போட்டிங்கன்னா அறுபது நாளைக்கு இந்த ஐம்பத்தஞ்சாயிரம் நான் வாங்கியிருக்கேன். அந்த ஐம்பத்தஞ்சாயிரத்தை எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நான் வாங்கியிருக்கேன். அறுபது நாளைக்கு எனக்கு வந்து எழுநூற்றி அறுபத்தி எட்டு ரூபா எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ இதுதான் வந்து பேங்க்ல வந்து கால்குலேட் பண்ணுறது. ஸோ நீங்கள் வந்து இப்போ இது வந்து இது வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் கால்குலேட். ஆனால் நீங்கள் இஎம்ஐ கட்டும் போது பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது நீங்கள் வந்துட்டு அசல்லையும் சேர்த்து கட்டுவீங்க. அசல் ப்ளஸ் வட்டி இன்ட்ரெஸ்ட் இது ரெண்டையும் சேர்த்து கட்டுவீங்க. ஸோ அதில் உங்களுக்கு டவுட் வரும், அது எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான வீடியோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கீழே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you so much.